Harry Potter and the Prisoner of Azkaban chapter sixteen part two the Quidditch Final. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஹாரினால் ஒழுங்காக படுத்து தூங்கவே முடியாது. அவனுக்கு ஃபுல்லாக கனவாக வந்துட்டுருக்கும். ஃபர்ஸ்ட் என்ன கனவு வரும்னா, அவன் ரொம்ப நேரமாக படுத்து தூங்கிடுவான். காலையில் சீக்கிரமாக எந்திரிக்காமல் ரொம்ப நேரமாக படுத்து தூங்கிடுவானா. ஸோ அவன் மேட்சை மிஸ் பண்ணிடுவானா. உட்டு பயங்கரமாக போட்டு ஹாரியை திட்டிகிட்டு இருப்பான், நீ எங்கே போன, உனக்கு பதிலாக நாங்கள் நெவில் தான் யூஸ் பண்ணோம் அப்படின்னு அவன் சரியாக அவன் ஹாரியை பிடிச்சி கத்தி விட்டுருவான். அடுத்து என்ன கனவு வரும்னா, ஸ்லிதரின் டீம் மேட்சுக்கு ப்ரூம் ஸ்டிக்கில் பறந்து வராமல் டிராகன்ஸ் மேலே உட்காந்து ரைட் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஹாரி ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஏன்னா மால்ஃபாயோட டிராகனோட வாயிலிருந்து பயங்கரமா நெருப்பு குழம்பா கக்கிக்கிட்டு இருக்கும். அவனோட ப்ரூம் ஸ்டிக்ல இருந்து அவன் கீழே விழுந்துருவானா. ரொம்ப ஷாக் ஆகி ஹாரி எந்திரிச்சிருவான். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு தான் அவனுக்கு ரியலைஸே ஆகும், நம்ம இன்னும் நம்மளோட பெட்ல தான் சேஃபா படுத்திருக்கோம்னு. அண்ட் ஸ்லிதரின் டீமெல்லாம் கண்டிப்பாக மேட்ச்சில் டிராகன்ஸை வச்சு விளையாட விட மாட்டாங்கன்னு. அவனுக்கு இப்போ ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குமா. அவன் இப்போ அமைதியாக எந்திரிச்சு அவனோட ஃபோர் போஸ்டர் பெட்லேருந்து வெளியில் வந்து விண்டோக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த சில்வர் ஜக்ல இருந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருப்பானா. எந்திரிச்சு வந்து நின்று தண்ணி குடிச்சிட்டு இருப்பான். ஹாரி அந்த ஜன்னல் வழியாக வெளியே கிரவுண்ட்ஸை பார்ப்பானா. அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஃபர்பிடன் ஃபாரஸ்டில் இருக்கிற மரங்கள் கூட ஆடாது. நம்ம ஓம்பிங் வில்லோ மரம் இருக்கும்ல, அது கூட ஆடாமல் அசையாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னசென்ட்டாக நின்றுட்டுருக்கும். மேட்ச் விளையாடுறதுக்கு கரெக்டான வெதர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரி அந்த காப்லெட் அங்கே வச்சுட்டு அவனோட பெட்டை பார்த்து திரும்பி போகிறதுக்கு முன்னாடி அவன் ஒரு விஷயத்தை அங்கே பார்த்துருவான். ஏதோ ஒரு அனிமல் அந்த கிரவுண்ட்ஸில் இருக்கிற லான் இருக்கும்ல, அதில் நடந்து போயிட்டுருக்கும். ஹாரி வேக வேகமாக அவனோட பெட் சைட் டேபிளுக்கு போய் அவனோட கண்ணாடி எடுத்து மாட்டிட்டு திரும்பவும் அந்த விண்டோ கிட்ட வந்து உத்து பார்த்துட்டு இருப்பானா. அந்த கிரிம்மா மட்டும் இருக்கக்கூடாது, அதுவும் இப்போன்னு பார்த்து மேட்சுக்கு முன்னாடி நாள் நைட்டு வேறு அப்படின்னு அவன் ரொம்ப தீவிரமாக யோசிச்சுட்டே அந்த ஜன்னல் வழியாக வெளியே கிரவுண்ட்ஸை நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பானா. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா உத்து பயங்கரமாக தேடினக்கப்புறம் அவனோட கண்ணுக்கு அது பற்றும். தடை செய்யப்பட்ட காட்டு பகுதிக்கு பக்கத்தில் அது நடந்து போயிட்டு இருக்குமா. என்னன்னு பார்த்தா அது கிரிம் இல்லை, அது ஒரு பூனை. ஹாரி நல்லா அந்த விண்டோவோட கம்பியை டைட்டாக பிடிச்சிட்டு நல்லா உத்து பார்த்துட்டு இருப்பானா. அப்புறம் தான் அந்த வாலை பார்த்த உடனே அவனுக்கு தெரிய வரும், அது வேற எதுவும் இல்லை, நம்மளோட குரூக் ஷாங்ஸ்ன்னு. ஹாரி அவனோட மூக்கை அந்த கண்ணாடியோட கிளாஸ்ல நல்லா ஒட்டி வச்சுட்டு உத்து பார்த்துட்டு இருப்பானா. என்னன்னு பார்த்தா அங்கே குரூக் ஷாங்ஸ் மட்டும் இல்லை, குரூக் ஷாங்ஸ் நடந்து தானே போயிட்டு இருக்கும், இப்போ அது அப்படியே நின்றும். தடை செய்யப்பட்ட காட்டு பகுதியோட எல்லையில இருக்கிற மரங்களுக்கு நடுவுல இருந்து ஏதோ ஒன்று அசைஞ்சு மூவ் ஆகி வந்துட்டு இருக்கிறத ஹாரினால பார்க்க முடிஞ்சுது. அது இப்போ நல்லா வெளியில எமர்ஜ் ஆகி வருமா என்னன்னு பார்த்தா பார்க்கவே நல்லா பெருசா இருக்கிற நிறைய முடி வச்சிருக்கிற கருப்பு கலர் நாய் அந்த லான்ல அது அப்படியே முன்னாடி நடந்து வருமா. குரூக் ஷாங்ஸும் அந்த நாயை பார்த்து நடந்து போய்கிட்டு இருக்கும். ஹாரி அதை நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருப்பானா. இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ குரூக் ஷாங்ஸ் கண்ணுக்கும் அந்த நாய் தெரியுதா?
அப்போது ஹாரியோட சாவை குறிக்கிற சகுனம் கிடையாதா இது அப்படின்னு தான் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். ஹாரி இதை கிரிம்முன்னு தானே நினச்சிட்டு இருந்தான். நல்லா நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கிரிம்முன்றது உயிரோடு இருக்கிற ஒரு அனிமல் கிடையாது, அது ஒரு உருவம், நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரிகிற ஒரு உருவம். அந்த உருவத்தை நம்ம பார்த்தோம்னா நம்ம சாவு நம்மளை நெருங்கிட்டு வருதுன்னு அர்த்தம். ஒரு ரொம்ப மோசமான ஒரு சகுனம் மாதிரி. அந்த கிரிம்முன்றது நல்லா பெருசாக, ரொம்பவே பார்க்க பெருசாக இருக்கிற கருப்பு கலரில் நிறைய முடி வச்சிருக்கிற ஒரு நாய். அது உண்மையான நாய் கிடையாது, நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரிகிற சகுனம் அது. டர்ஸ்லீஸ் வீட்டில் சண்டை போட்டுட்டு அவன் வெளியில் வரும்போது இந்த நாயை பார்ப்பான்ல, அப்போ அவன் அதை நாயின்னு தான் நினப்பான். பட் டிவினேஷன் கிளாஸ்க்கு அவன் அட்டன் பண்ணக்கப்புறம் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னி அங்கே கிரிம்மை பற்றி நடத்தினக்கப்புறம் தான் அவனுக்கு பயம் வந்துடும், ஒருவேளை நம்ம சாவோட சகுனத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு. ஸோ இப்போது க்ரூக்ஷாங்ஸ் கண்ணுக்கும் அந்த நாய் தெரியறனால இப்போ அவனுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். அவன் வேகமாக போய் ரானை எழுப்பி விட்டுட்டு இருப்பான். ரான் ரான் எந்திரி எந்திரி அப்படின்னு ஹாரி எழுப்பி விட்டுட்டு இருப்பானா. என்னது அப்படின்னு ரான் கேட்டுட்டு இருப்பானா. தூக்கத்துலேயே அவன் கேட்டுட்டு இருப்பான். வந்து உன் கண்ணுக்கு அது தெரியுதான்னு பார்த்து சொல்லேன் அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பானா. எல்லாமே இருட்டா இருக்கு ஹாரி, நீ என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரான் தூக்கத்திலே கண்ணை மூடிட்டே கேட்டுட்டு இருப்பானா. இங்கே கீழே வந்து பாரு அப்படின்னு ஹாரி கத்திட்டு வேகமாக அந்த விண்டோ பக்கத்தில் போய் நின்றுட்டு திரும்பவும் வெளியில பார்ப்பானா. பார்த்தா அங்கே இருந்த க்ரூக் ஷாங்ஸையும் அந்த நாயையும் காணோம், மறைஞ்சிருச்சுங்க. ஹாரி அந்த விண்டோ கம்பிலே போய் ஏறி நின்றுவான். கோட்டையோட ஷேடோ நல்லா பெருசாக தெரியறனால அதுங்க தெரியலையா அப்படின்னு பார்க்கறதுக்காக அவன் நல்லா அந்த கம்பி மேலே ஏறி நின்று பார்த்துட்டு இருப்பானா. அதுங்களை சுத்தமாக காணோம், எங்கே போச்சுங்க அதுங்க அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. பார்த்தா பின்னாடி ரான் நல்லா கொரட்டை விட்டுட்டு இருக்கிற சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. Which means அவன் திரும்பவும் நல்லா படுத்து தூங்கிட்டான். காலையில் விடிஞ்சிருமா. Harry rest of the Gryffindor team members இருக்காங்களா, அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்காக கிரேட் ஹாலுக்குள்ளே என்டர் ஆவானா. பார்த்தா கிரேட் ஹாலில் இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக கைத்தட்டி இவங்களை வரவேற்றுட்டு இருப்பாங்க. ஹாரியோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், அவன் ஃபேஸ் ஃபுல்லாக புன்னகையாக தான் இருக்குமா. ஏன்னா அங்கே இருக்கிற Hufflepuff and Ravenclaw team கூட இவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணி கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்லிதரின் டேபிளை பாஸ் பண்ணி இவங்க நடந்து போகும்போது அங்கே இருக்கிறவனுங்கெல்லாம் எரிச்சலாக சவுண்ட் விட்டுட்டு இருப்பானுங்களா. ஹாரி மால்ஃபாயை பார்ப்பானா. மால்ஃபாய் யூஸ்வலாகவே வெளுத்து போன மாதிரி தானே இருப்பான், அவனோட ஸ்கின்னே அப்படி தான் இருக்கும். ஆனால் அதை விட இப்போ அவன் பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வெளுத்து போன மாதிரி இருக்கும். அங்கே அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடும்போது ஃபுல்லாக உட்டு அவங்க டீம் மெம்பர்ஸை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு அர்ஜ் பண்ணிகிட்டே இருப்பான். அதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பானா. ஆனால் அவனோட பிளேட்டில் இருக்கிற எதையுமே அவன் டச்சே பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அவன் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்டாக இருப்பான், மேட்சை நினச்சி ரொம்ப பயத்தில் இருப்பானா, அவனால் சுத்தமாக சாப்பிடவே முடியாது. தென் அவங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே உட்டு அவங்க எல்லாரையும் பிச்சுக்கு கூப்பிட்டுட்டு இருப்பானா, பிச்சோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக. ஸோ டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் இப்போ எந்திரிச்சு அந்த கிரேட் ஹால்லேருந்து வெளியில் கிளம்பிட்டு இருப்பாங்களா. அவங்க வெளியில் கிளம்பும் போதும் அங்கே கிரேட் ஹாலில் இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களுக்காக கிளாப் பண்ணிட்டு இருப்பாங்க. ரேவன் கிளா டேபிளை கிராஸ் பண்ணி போகும்போது சோ ஹாரியை பார்த்து குட் லக் ஹாரி அப்படின்னு கத்துமா. ஹாரிக்கு அவ்வளோ வெக்கமாக வந்துக்கிட்டு இருக்கும்.
இவங்க எல்லாரும் இப்போ பிச்சுக்கு போயிடுவாங்களா? ஓகே, சொல்லிக்கிற மாதிரி காற்று எதுவும் அடிக்கலை. சூரியனோட வெளிச்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் உங்களோட கண்ணை அது பாதிக்கும், உங்கள் விஷனை பாதிக்கும். ஸோ பார்த்து விளையாடுங்க, ஏன்னா கிளார் அடிக்கும். கிரவுண்ட் நல்லா ஹார்டாக தான் இருக்குது, நம்ம ஃபர்ஸ்ட் கிக் ஆஃப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வுட்டு அந்த பிச்சில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு ஃபுல்லாக எக்ஸாமைன் பண்ணிகிட்ருப்பானா. ஃபைனலாக கோட்டையோட ஃப்ரண்ட் டோர் இப்போ ஓப்பன் ஆகுறத பார்ப்பாங்களா? அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ வெளியில் வந்துட்டுருப்பாங்க, அந்த லானில் நடந்து வந்துட்டுருப்பாங்க. சேஞ்சிங் ரூம்ஸ்க்கு போகலாம் வாங்க அப்படின்னு இப்போ வுட்டு கத்திட்டு இருப்பான். சேஞ்சிங் ரூமுக்கு போய் இவங்களோட அந்த அடர் சிவப்பு கலர் ரோப்ஸை மாற்றிட்டு இருப்பாங்களே. அப்போது யாருமே யார் கூடயுமே பேசிக்க மாட்டாங்க, ஏன்னா எல்லாருமே ரொம்ப நர்வஸாக ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ஓகே, டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு உட்டு கொஞ்ச நேரத்துலேயே அங்கே சொல்லிடுவானா. அங்கே கிரவுண்ட்ஸில் அவ்வளோ சத்தம் கேட்டுட்ருக்கும். க்ரௌடில் இருக்கிற முக்காவாசி பேர் அடர் சிவப்பு கலரில் இருக்கிற ரோசாட்ஸை தான் குத்திருப்பாங்களா. ரோசாட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பேட்ச் மாதிரி குத்துவாங்களே, ரிப்பன் ரிப்பனில் செஞ்சுருப்பாங்களே, அதை தான் ரொசாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டுட்டு கையில் எல்லாரும் அடர் சிவப்பு கலரில் இருக்கிற கொடியை நல்லா வீசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கொடியில் ஃபுல்லுமே கிரிஃபண்டோரோட லயன்ஸ் இருக்கும், இல்லைன்னா go Gryffindor lions for the cup அப்படின்னு எழுதப்பட்ட அந்த ஸ்லோகன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகன்ஸ் இருக்கிற பேனர்ஸ் இருக்கும். ஸ்லிதரின் கோல் போஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டாண்டில் கிட்டத்தட்ட இரநூறு பேர் க்ரீன் கலர் ரோப்ஸை போட்டுட்டு கையில் ஃபுல்லாக ஸ்லிதரின் கொடியை வச்சு ஆட்டிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. அங்கே ஃப்ரண்ட் ரோவில் ஸ்னேப் உட்காந்துருப்பாரா, அவரும் எல்லார் மாதிரியுமே க்ரீன் கலர் ரோப்ஸ் போட்டிருப்பாரு. அவரோட முகத்தில் ஒரு சீரியஸான ஸ்மைல் இருக்கும். இதோ உங்களுக்காக கிரிஃபண்டோர் டீம் அப்படின்னு லீ ஜார்டன் எப்பவும் போல அவனோட கமெண்டேட்டர் ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பான். Potter, Bell, Johnson, Spinnet, Weasley, Weasley and Wood அப்படின்னு அவன் பயங்கரமா கத்திட்டு இருப்பானா. இவன் இப்படி கத்திட்டு இருக்கும் போது இந்த ஸ்லிதரின் சப்போர்ட்டர்ஸ் இருக்கானுங்களா, அவனுங்க பூ பண்ணிட்டு இருப்பானுங்களா, பயங்கரமா கத்திட்டு இருப்பானுங்க. ஸோ அவனுங்க கத்துன கத்துல அங்க லீ பேசுறதே கேட்காது. இப்போ ஸ்லிதரின் டீமும் பிச்சுக்குள்ள வந்துருவாங்களா. ஸ்லிதரின் டீமும் இப்போ உள்ள வந்துட்டாங்க, கேப்டன் ஃபிளின்ட் அவங்கள கூட்டிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு அங்க லீ பயங்கரமா கத்திட்டு இருப்பான். இந்த தடவை அவங்க டீம்ல ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஸ்கில்லை விட சைஸ் தான் முக்கியம்னு அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு அங்கே லீ கத்திட்டு இருக்கும் போதே ஸ்லிதரினோட எண்டுல இருந்து பயங்கரமாக பூ பண்ணுற சத்தம் எக்ஸ்ட்ரீமாக கேட்டுட்டு இருக்கோம். லீ சொல்கிறது ஹாரிக்கும் கரெக்டுன்ற மாதிரி தான் தோணும். ஏன்னா அவங்க டீம்லேயே மால்ஃபாய் மட்டும்தான் பார்க்குறதுக்கு குட்டியாக இருப்பான், மித்தவங்க எல்லாருமே பார்க்க ரொம்ப பெருசு பெருசாக இருப்பானுங்க. கேப்டன்ஸ் உங்களோட கையை குலுக்கிக்கோங்க அப்படின்னு மேடம் ஹூச் சொல்லுவாங்களா. ஃப்ளின்ட்டும் உட்டும் முன்னாடி வந்து நின்று ஹேண்ட் ஷேக் பண்ணிப்பானுங்களா. பார்க்குறதுக்கு அவனுங்க ரெண்டு பேரும் அவனுங்க ரெண்டு பேரோட கையையும் உடைக்க போகிற மாதிரி பண்ணிட்டு இருப்பானுங்க அங்கே ஹேண்ட் ஷேக் பண்ணுறேன்ற பேரில். எல்லாரும் உங்களோட ப்ரூம் ஸ்டிக்கில் ஏறி உக்காந்துக்கோங்க. Three two ஒன் அப்படின்னு மேடம் ஹூச் சொல்லிட்டு அவங்களோட விசில ஊதுவாங்களா, அங்கே இருக்கிற பதினாலு ப்ரூம் ஸ்டிக்கும் இப்போ மேலே அவ்வளோ ஸ்பீடாக பறந்துடும். ஹாரியோட தலைமுடிலாம் நல்லா பின்னாடி பறந்துட்டு இருக்குமா. ஸ்னிச்சை தேடி நல்லா ஸ்பீடாக பறந்துட்டு இருப்பான். மால்ஃபாய் அவனை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருப்பான். குவாஃபில் இப்போ கிரிஃபண்டோர் ஹவுஸோட அலிஷா ஸ்பின்னட் கிட்ட இருக்கு. நேராக ஸ்லிதரின் கோல் போஸ்ட்டை பார்த்து பறந்துக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் பறக்குறாங்க அலிஷா. ஓ நோ, வாரிங்டன் குவாஃபில் வந்து பிடுங்கிட்டாரு. ஸ்லிதரினோட வாரிங்டன் இப்போ பிச்சில் பயங்கர ஸ்பீடாக பறந்துட்டு இருக்காரு. ஓ ஓடு ஜார்ஜ் வீஸ்லி வாரிங்டனை பார்த்து பிளட்ஜரை பயங்கரமா தட்டி விட்டுருக்காரு. வாரிங்டன் குவாஃப்ல கீழே போட்டுட்டாரு. இப்போ ஏஞ்சலினா ஜான்சன் அதை புடிச்சிட்டாங்க. கமான் ஏஞ்சலினா, மோண்டகி உன்னை பார்த்து வரான் பாரு. ஏஞ்சலினா கீழே குனி, பிளட்ஜர் உன்னை பார்த்து வருது. ஓ ஏஞ்சலினா ஸ்கோர் போட்டுட்டாங்க. கிரிஃபண்டோர் ஹவுஸ்க்கு டென் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பயங்கரமா அங்க லீ கத்திட்டு இருப்பானா. ஏஞ்சலினா காத்துல நல்லா பஞ்ச் பண்ற மாதிரி செஞ்சுட்டு அந்த பிச்சோட எண்டு இருக்கும்ல, அங்க போய் நல்லா ஸ்பீடா பறக்குமா. கிரிஃபண்டோரை சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே அங்க பயங்கரமா கத்திட்டு இருப்பாங்க. ஆவுச் அப்படின்னு இப்போ லீ பயங்கரமா கத்துவான். என்னன்னு பார்த்தா ஏஞ்சலினா இப்போ அதோட ப்ரூம் ஸ்டிக்லேருந்து கீழவே விழுக போயிருக்கும். ஏன்னா அந்த மார்க்கஸ் ஃப்ளின்ட் இருக்கான்ல, அவன் பயங்கர ஸ்பீடாக பறந்து ஆஞ்சலினாவை போய் இடிச்சு தள்ள போவான். சாரி அப்படின்னு ஃப்ளின்ட்டு சொல்லுவானா. ஏன்னா க்ரௌடில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமாக ஃப்ளின்ட்டை பார்த்து பூ பண்ணிட்டு இருப்பாங்க. சாரி நான் அவளை பார்க்கவே இல்லை அப்படின்னு அவன் அசால்ட்டாக சொல்லிட்டு இருப்பானா. அடுத்த செகண்டு ஃப்ரெட்டு பிளட்ஜரை மார்க்கஸ் ஃப்ளின்ட்டை பார்த்து பயங்கர ஃபோர்ஸாக அடிப்பானா. அது அவனோட தலையிலேயே போய் நல்லா அடிச்சு அவனோட மூக்குலேருந்து பயங்கரமாக ரத்தமாக வந்துட்டு இருக்கும். மூக்கெல்லாம் உடஞ்சு. ஒழுங்கா நிறுத்துங்க அப்படின்னு மேடம் ஹூச் இப்போ பயங்கரமாக கத்திட்டே அவங்கள பார்த்து பறந்து போய்கிட்டு இருப்பாங்க. கிரிஃபண்டோர் ஹவுஸுக்கும் பெனால்ட்டி கொடுக்குறேன், அவங்க சேசரை ஸ்லிதரின் டீம் வேணும்னே அட்டாக் பண்ணதுக்காக. ஸ்லிதரின் டீமுக்கும் பெனால்ட்டி கொடுக்குறேன், ஸ்லிதரினோட சேசரை கிரிஃபண்டோர் டீம் இப்படி டேமேஜ் பண்ணதுக்காக அப்படின்னு அவங்க பயங்கரமாக கத்திட்டு அவங்க ரெண்டு டீமுக்குமே பெனால்ட்டி கொடுத்துருவாங்க. கமான், அவனுங்க தான் எங்களை தேவையில்லாமல் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணானுங்க அப்படின்னு ஃப்ரெட்டு கத்துவானா. ஆனால் மேடம் ஹூச் அவங்களோட விசில ஊதிடுவாங்க. ஸோ அலிஷியா வேகமாக பெனால்ட்டி போடுறதுக்காக முன்னாடி பறந்து வந்துடும். கமான் அலிஷியா அப்படின்னு லீ இப்போ பயங்கரமாக கத்துவானா. இவ்வளோ நேரம் அங்கே கிரவுண்டில் எல்லாருமே சைலண்டாக இருப்பாங்க. ஸோ இவன் கத்துனது பயங்கர லவுடாக கேட்டுட்டு இருக்கும். போடு, ஸ்லிதரின் கீப்பரை பீட் பண்ணி அவ ஸ்கோர் பண்ணிட்டா, டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் டு கிரிஃபண்டோர் அப்படின்னு அவன் பயங்கரமாக கத்துவான். இதை வந்து நீங்கள் நல்லா இமேஜின் பண்ணிக்கோங்க. நான் நரேட் பண்ணுற மாதிரி ரொம்ப ஸ்லோவாலாம் இருக்காது. அங்கே டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த செகண்ட் இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஹாரி வேகமாக அவனோட ஃபயர் போல்ட்டை நல்லா ஷார்ப்பாக திரும்பி பார்ப்பானா. நம்ம மார்க்கஸ் ஃபிளின்ட் இருக்கான்ல, அவனோட மூக்குல இருந்து ஸ்டில் பயங்கரமாக ரத்தம் கொட்டிட்டு இருக்கும். அவன் வேகமாக கிரிஃபண்டோர் கோல் போஸ்ட்டை பார்த்து பெனால்ட்டி ஸ்கோர் பண்ண போவானா. அங்கே ஆலிவர் வுட் அவனோட முகத்தை பயங்கரமாக இறுக்கமாக வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பானா. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் வுட் ஒரு வேற லெவல் கீப்பர் அப்படின்னு லீ ஜார்டன் க்ரௌடை பார்த்து கத்திட்டு இருப்பானா. ஃபிளின்ட் அங்கே மேடம் ஹூச்சோட விசில் சத்தத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். விசில் ஊதுன உடனே மார்க்கஸ் ஃபிளின்ட் அந்த காஃப்ல கோல் போஸ்ட்டை பார்த்து போடுவானா. ஆனா வுட் அதை தட்டி விட்டுருவான். என்னால நம்பவே முடியல, வுட் அதை சேவ் பண்ணிட்டான் அப்படின்னு லீ ஜார்டன் பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். ஹாரிக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்கும். ஸோ ஹாரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் இப்போ ஸ்னிச்சை தேடி பறக்க ஆரம்பிச்சிடுவானா. ஆனால் லீயோட கமெண்ட்ரியை ஃபுல்லாக அவன் கேட்டுகிட்டே பறந்துட்டு இருப்பான். ஏன்னா மேட்சை ஆப்வியஸ்லி அவனால் பார்க்க முடியாது. லீயோட கமெண்ட்ரியை கேட்டால் மட்டும்தான் இவனுக்கு கிரிஃபண்டோர் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். கிரிஃபண்டோர் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் முன்னாடி வர வரைக்கும் அவன் எப்படியாவது மால்ஃபாயை ஹோல்ட் பண்ணணும், அந்த ஸ்னிச்சை பிடிக்க விடாமல். கிரிஃபண்டோர் கிட்ட தான் இப்போ குவாஃபில் இருக்கு, இப்போ ஸ்லிதரின் கிட்ட போயிருச்சு, திரும்ப இப்போ கிரிஃபண்டோர் கிட்ட வந்துருச்சு, இப்போ அது கேட்டி பெல் கிட்ட இருக்கு. கேட்டி பெல் கோல் போஸ்ட்டை பார்த்து பயங்கர ஸ்பீடாக பறந்து போய்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேடுகட்ட கேவலமான விஷயம் அப்படின்னு இப்போ லீ பயங்கரமாக கத்துவானா. ஏன்னா கேட்டி குவாஃபில் எடுத்துட்டு கோல் போஸ்ட்டை பார்த்து பறந்துட்டு இருந்த போது இந்த மாண்டெகி இருக்கான்ல ஸ்லிதரினோட சேசர், அவன் வேகமாக முன்னாடி வந்துட்டு கேட்டி கையில் இருக்கிற குவாஃபில் புடுங்காம கேட்டியோட மண்டையை டைட்டாக பிடிச்சிருவானா. கேட்டி மிட் ஏர்ல கேட் வீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நல்ல வேளைக்கு அதோட ப்ரூம் ஸ்டிக்ல இருந்து அது கீழே விழுந்திருக்காது, ப்ரூம் ஸ்டிக்கை விட்டுருக்காது. ஆனால் குவாஃப்ல விட்டுரும் அது. மேடம் ஹூச் இப்போ பயங்கரமா விசில ஊதிட்டு மாண்டேகியை பார்த்துட்டு பயங்கர ஸ்பீடாக கத்திக்கிட்டே பறந்துக்கிட்டு இருப்பாங்க. நல்லா அவனை திட்டி விட்டுட்டு கிரிஃபண்டோர் டீமுக்கு திரும்பவும் பெனால்ட்டி கொடுத்துருவாங்களா. ஸ்லிதரின் கீப்பர் பிடிக்கவே முடியாதபடி கேட்டி பெல் அங்கே பெனால்ட்டி ஸ்கோர் பண்ணிரும். தேர்ட்டி பாயிண்ட்ஸ் டு கிரிஃபண்டோர். உங்களுக்குலாம் நல்லா வேணும்டா கேடுகட்ட கேவலமான பிறவிகளா அப்படின்னு ஜார்டன் அங்கே பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. ஜார்டன் உன்னால அன்பயாஸ்டா கமெண்ட்ரி பண்ண முடியலனா அப்படின்னு ப்ரொஃபசர் மெகானகல் பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்களா. மேட்ச்ல என்ன நடக்குதோ அதை தான் ப்ரொஃபசர் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு லீ ஜார்டன் இப்போ சொல்லிட்டு இருப்பான். ஹாரிக்கு இப்போ பயங்கரமாக எக்ஸைட் ஆயிரும். ஏன்னா கிரிஃபண்டோர் கோல் போஸ்ட்டுக்கு நல்ல கீழே ஸ்னிச்சு பறந்துக்கிட்டு இருக்கிறத அவன் பார்த்துருவான். ஆனால் இப்போ அவன் போய் அதை பிடிக்கக்கூடாது, மேல்ஃபாயையும் அதை பார்க்க விட்டுறக்கூடாது. அதனால அவன் இப்போ என்ன பண்ணுவானா, சடனாக அவன் ஸ்னிச்சை பார்த்துட்ட மாதிரி, அதாவது ஸ்லிதரின் கோல் போஸ்ட்டுக்கிட்ட அவன் ஸ்னிச்சை பார்த்துட்ட மாதிரி இப்போ ஸ்லிதரின் கோல் போஸ்ட்டை பார்த்து பயங்கர ஸ்பீடாக பறந்துக்கிட்டு இருப்பானா. மேல்ஃபாயும் ஹாரியை ஸ்னிச்சை பார்த்துட்டான்னு நினச்சிட்டு ஹாரியை ஃபாலோ பண்ணிட்டு அவனும் பயங்கர ஸ்பீடாக பறந்துட்டு இருப்பானா. அப்போது பார்க்குறதுக்கு நல்லா பெருசாக இருக்கிற ஸ்லிதரினோட பீட்டரான டெரிக் அடித்த பிளட்ஜர் ஹாரியோட காது கிட்ட உரசிட்டு பறந்துட்டு இருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல அவன் மிஸ் பண்ணியிருப்பான் அதை. அடுத்த நிமிஷமே இன்னொன்று ஒரு பிளட்ஜர் ஹாரியோட எல்போவை நல்லா உரசிட்டு போகும். என்னன்னு பார்த்தா ஸ்லிதரினோட இன்னொன்று ஒரு பீட்டர் இருக்கான்ல போல், அவன் ஹாரியை பார்த்து பயங்கர ஸ்பீடாக பிளட்ஜரை அடிச்சு விட்டுட்டு இருப்பான். போலும் டெரிக்கும் இப்போ அவனுங்க கையில் இருக்கிற கிளப்ஸை நல்லா உயர்த்திட்டு ஹாரியை ஃபாலோ பண்ணிட்டு பயங்கர ஸ்பீடாக துரத்தி வந்துட்டு இருப்பானுங்களா. ஹாரி அதை லைட்டாக பார்த்துருவான். ஸோ இப்போ அவன் என்ன பண்ணுவானா, சடனாக ஃபயர் போல்ட்டை நல்லா மேலே பார்த்து அவன் திருப்பிடுவானா. அங்கே ரெண்டு பக்கம் இருந்து பயங்கர ஸ்பீடாக வந்துட்டு இருந்த போலும் டெரிக்கும் நல்லா ஒருத்தரை ஒருத்தரை வந்து இடிச்சுப்பானுங்க, மோதிடுவானுங்க. நல்லா நல்லா வேணும் அப்படின்னு லீ ஜார்டன் அங்கே நல்லா பயங்கரமாக கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பானா. ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க பாய்ஸ், ஃபயர் போல்ட்டெல்லாம் நீங்கள் தோக்கடிக்கணும்னா இன்னும் நீங்கள் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு அவன் நல்லா கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பான். குவாஃபில் திரும்ப கிரிஃபண்டோரோட ஆஞ்சலினா கைக்கு வந்துருச்சு. ஃபிளின்ட் ஆஞ்சலினாவை உரசிக்கிட்டே பறந்துக்கிட்டு இருக்கான். அவனோட கண்ணுலேயே நல்லா குத்து ஆஞ்சலினா அப்படின்னு லீ இப்போ பயங்கரமாக கத்துவானா. நான் சும்மா ஜோக் தான் பண்ணேன் ப்ரொஃபஸர், சும்மா ஜோக்கு தான். ஓ நோ, குவாஃபில் ஃப்ளின்ட்டோட கைக்கு இப்போ போயிருச்சு. ஃப்ளின்ட் கிரிஃபண்டோர் கோல் போஸ்ட்டை பார்த்து பறந்துக்கிட்டு இருக்கான். கமான் நோ வுட்டு எப்படியாவது அதை சேவ் பண்ணிடு அப்படின்னு லீ பயங்கரமாக கத்துவானா. ஆனால் அங்கே ஃப்ளின்ட் ஸ்கோர் பண்ணிடுவான். ஸ்லிதரின் எண்டுலேருந்து இப்போ சரியாக கத்த ஆரம்பிச்சிருவாங்களா, எல்லாரும் அவ்வளோ சேர் பண்ணி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. லீ பயங்கரமாக கெட்ட வார்த்தையில் கத்திடுவானா. ப்ரொஃபஸர் மெகானகல் அவனோட கையில் இருக்கிற அந்த மேஜிக்கல் மெகாஃபோனை போய் பிடுங்கிட்டு இருப்பாங்க. சாரி ப்ரொஃபஸர் சாரி, நான் திரும்ப அப்படி பேச மாட்டேன். ஸோ கிரிஃபண்டோர் தான் இப்போ லீட்ல இருக்காங்க. Thirty points for Gryffindor, ten points for Slytherin அப்படின்னு அவன் இப்போ கத்திட்டு இருப்பான். இருக்க இருக்க இந்த மேட்ச் ரொம்ப மோசமாக டர்ட்டியாக மாறிக்கிட்டு இருக்கும். கிரிஃபண்டோர் டீம் சீக்கிரமாகவே லீடுக்கு வந்துட்டாங்கன்ற கடுப்பில் இந்த ஸ்லிதரின் டீம் இருக்கானுங்களே, அவனுங்க கிரிஃபண்டோர் கிட்டேருந்து குவாஃபில் பிடுங்குறதுக்கு இருக்கிற எல்லா கேவலமான வழியையும் யூஸ் பண்ணிட்டு இருப்பானுங்க. இந்த ஸ்லிதரின் டீமோட பீட்டர் போல் இருக்கான்ல, அவன் அவனோட கிளப்பை வச்சு அலிஷாவோட மண்டையிலேயே நல்லா அடிச்சிருவானா. அடிச்சுட்டு அலிஷாவோட மண்டை பிளட்ஜருன்னு நினச்சிட்டேன் சாரி அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டு இருப்பானா. ஜார்ஜ் வேகமாக போய் போலோட முகத்துலேயே சரியாக குத்திடுவானா. மேடம் ஹூச் திரும்பவும் ரெண்டு டீமுக்குமே பெனால்ட்டி கொடுத்துருவாங்க. அந்த பெனால்ட்டியில் கிரிஃபண்டோர் ஸ்கோர் பண்ணிடும். ஸ்லிதரின் ஸ்கோர் பண்ண வரும்போது வுட் அதை சேவ் பண்ணிடுவான். So forty points for Gryffindor, Slytherin still ten பாயிண்ட்ஸில் இருப்பாங்க. ஸ்னிச்சு திரும்பவும் காணாமல் போயிருமா. மால்ஃபாய் ஸ்டில் ஹாரி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருப்பான். ஹாரி ஸ்னிச்சை தேடி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிச்சில் பறந்துட்டு இருப்பானா. ஸோ மால்ஃபாய் இவனை ஃபாலோ பண்ணிட்டே பறந்துட்டு இருப்பான். கிரிஃபண்டோர் மட்டும் இப்போ ஸ்லிதரினை விட ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் முன்னிலையில் போயிட்டாங்கன்னா ஹாரினால இப்போ ஸ்னிச்சை பிடிச்சிட முடியும். கரெக்டாக அங்கே கேட்டி ஸ்கோர் பண்ணிருமா. இப்போ Gryffindor fifty points and Slytherin ten பாயிண்ட்ஸில் இருப்பாங்க. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் கேட்டியை சுற்றி சுற்றி பறந்துட்டு இருப்பானுங்களா. ஏன்னா இன்கேஸ் இந்த ஸ்லிதரின் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு கேட்டியை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஃப்ரெட் அண்ட் ஜார்ஜோட இந்த ஆப்சன்ஸை அட்வான்டேஜாக இந்த போலும் டெரிக்கும் யூஸ் பண்ணிட்டு அங்கே கோல் போஸ்ட்டுக்கு முன்னாடி பறந்துக்கிட்டு இருக்கிற உட்டை பார்த்து அவனுங்க ரெண்டு பேரும் பிளட்ஜரை நல்லா ரெண்டு பிளட்ஜரையும் நல்லா அவனை பார்த்து அடிச்சிருவானுங்களா. உட்டை அந்த ரெண்டு பிளட்ஜரையுமே அவனோட வயிற்றுக்கிட்ட பிடிப்பானா. அவன் அவனோட ப்ரூம் ஸ்டிக்ல இருந்தே கீழே விழுக போயிடுவான். மேடம் ஹூச் வேகமாக அங்கே பறந்து வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆஃபில் ஸ்கோரிங் ஏரியாக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் கீப்பர் அட்டாக் பண்ணணும், இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க போலையும் டெரிக்கையும் பார்த்து பயங்கரமாக கத்தி கிரிஃபண்டோர் டீமுக்கு பெனால்ட்டி கொடுத்துருவாங்க. ஆஞ்சலினா அந்த பெனால்ட்டியை யூஸ் பண்ணி ஸ்கோர் பண்ணிருமா. இப்போ சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் கிரிஃபண்டோர் கிட்ட இருக்கும். வேரிங்டன் கிட்ட தான் இப்போ குவாஃபில் இருக்குமா. அடுத்த செகண்டே ஃப்ரெட்டு பிளட்ஜரை வேரிங்டனை பார்த்து அடிப்பானா. அவன் குவாஃபில் கீழே விட்டுருவான். கீழே பறந்துக்கிட்டு இருந்த அலிஷியா ஸ்பின்னட் அந்த குவாஃபில் பிடிச்சி வேகமாக பறந்து போய் கோலை போட்டுருமா. இப்போ கிரிஃபண்டோர் டீம் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸ்லிதரின் கிட்ட ஸ்டில் டென் பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். கீழே க்ரௌட்ல இருக்கிறவங்க எல்லாரும் இப்போ பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்களா. ஏன்னா கிரிஃபண்டோர் டீம் இப்போ சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் முன்னிலையில் இருக்கு. ஸோ ஹாரி இப்போ மட்டும் ஸ்னிச்சை பிடிச்சிட்டானா கப் இவங்களுக்கு தான். ஹாரி அந்த பிச்சுக்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவ்வளோ தீவிரமாக ஸ்னிச்சை தேடி பறந்துக்கிட்டு இருப்பானா. அந்த கிரவுண்டில் இருக்கிற நூற்றுக்கணக்கான கண்கள் இப்போ ஹாரியை பார்த்து தான் இருக்குன்னு அவனுக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மால்ஃபாய் வேற ஹாரியை ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருப்பானா. ஒரு வழியா ஹாரி கண்ணுக்கு ஸ்னிச்சு தெரிஞ்சிடும். அவனுக்கு டுவெண்ட்டி ஃபீட்டுக்கு மேலே தான் ஸ்னிச்சு பறந்துட்டு இருக்குமா.
ஹாரி பயங்கர ஸ்பீடாக ஸ்னிச்சை பார்த்து பறப்பானா. அந்த ஸ்னிச்சை பார்த்து இப்போ அவனோட கையை நல்லா நீட்டிடுவானா. ஆனால் சடனாக இப்போ அவனோட ஃபயர் போல்ட் ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிரும். ஹாரி ரொம்ப பயந்து போய் பின்னாடி வேகமாக திரும்பி பார்ப்பானா. என்னன்னு பார்த்தா இந்த மேல்ஃபாய் கிறுக்கு இருக்கான்ல, அவன் ஃபயர் போல்ட் ப்ரூம் ஸ்டிக்கோட டெய்ல் இருக்கும்ல, அதை பிடிச்சி வேகமாக பின்னாடி இழுத்துக்கிட்டு இருப்பான். மால்ஃபாயை போய் இப்போ பயங்கரமாக அடிக்கிற அளவுக்கு ஹாரிக்கு உச்சகட்டத்தில் கோவம் வந்துடும். ஆனால் அவனால் மால்ஃபாயை ரீச் பண்ண முடியல, அவனுக்கு கை எட்டலை. மால்ஃபாய் இலைக்க இலைக்க அந்த ஃபயர் போல்ட் ப்ரூம் ஸ்டிக்கை பிடிச்சி பின்னாடி இழுத்துக்கிட்டு இருப்பானா. ஆனால் அவனோட கண்களில் ஒரு வன்மத்தனம் இருக்கும். அவன் என்ன நடக்கணும்னு நினச்சானோ அதை அவன் அச்சீவ் பண்ணிட்டான். என்னன்னு பார்த்தா அந்த ஸ்னிச் இப்போ ஹாரி முன்னாடி இருந்து காணாமல் போயிடும், மறைஞ்சு போயிடும். பெனால்டி, கிரிஃபண்டோர் டீமுக்கு பெனால்டி கொடுக்குறேன், இது வரைக்கும் இப்படி ஒரு கேவலமான டாக்டிக்ஸை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு மேடம் ஹூச் பயங்கரமா கத்திட்டு மால்ஃபாயை பார்த்து பயங்கர ஸ்பீடா பறந்து வந்துட்டு இருப்பாங்க. கேடுகட்ட கேவலமான ஏமாத்துற நாயே அப்படின்னு லீ அங்க அவனோட மெகாஃபோனை நல்லா டைட்டா புடிச்சிட்டு ப்ரொஃபசர் மெகானகலுக்கு எட்டாத மாதிரி கொஞ்சம் தள்ளி வந்து நின்று கத்திட்டு இருப்பானா. இப்படிலாம் கேடுகட்ட கேவலமா ஏமாத்தி ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு அவன் சரியா காத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பானா. ஆனால் அங்கே ப்ரொஃபஸர் மெகானகல் லீயோட மெகாஃபோனை பிடுங்க கூட ட்ரை பண்ணலை. அவங்க அந்த மால்ஃபாயை பார்த்து பயங்கரமாக கோவமாக அவங்க கையை ஆட்டிட்டு இருப்பாங்க. அவங்க தொப்பிலாம் கீழே விழுந்து ஒரு பக்கமாக கிடக்கும். அவங்களும் சரியாக கோவமாக கத்திட்டு இருப்பாங்களா. அலிஷியா தான் இப்போ கிரிஃபண்டோரோட பெனால்ட்டியை ஸ்கோர் பண்ண போகுமா. அது பயங்கர கோவத்தில் இருக்கும். அது உச்சக்கட்ட கோவத்தில் இருந்தனால அது கோலை ஒழுங்காக போட்டிருக்காது, மிஸ் பண்ணிருமா. கிரிஃபண்டோர் டீம் இப்போ அவங்களோட கான்சன்ட்ரேஷனை லூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மால்ஃபாய் இப்படி ஹாரி கிட்ட நடந்துக்கிட்டனால ஸ்லிதரின் டீம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களா. ஸோ இப்போ அவங்க ஒரு பூஸ்டோட விளையாடிட்டு இருப்பாங்க. ஸ்லிதரினோட கைக்கு குவாஃபில் போயிருமா. மாண்டெகி அங்கே ஸ்கோர் பண்ணிடுவான். இப்போ செவன்ட்டி பாயிண்ட்ஸில் கிரிஃபண்டோர் இருப்பாங்க, டுவெண்ட்டி பாயிண்ட்ஸில் ஸ்லிதரின் டீம் இருப்பாங்க. ஹாரியும் மால்ஃபாயும் இப்போ பக்கத்தில் பக்கத்தில் பறந்துட்டு இருப்பானுங்களா. அவனுங்க ரெண்டு பேரோட மொட்டையும் இங்கே உரசிக்கிட்டு இருக்கும். ஸ்னிச்சு பக்கத்தில் மால்ஃபாய் போயிடவே கூடாதுன்றதுக்காக ஹாரி அங்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பானா. ஏஞ்சலினா ஜான்சன் அங்கே குவாஃபில் பிடிச்சிருமா. கமான் ஏஞ்சலினா கமான் அப்படின்னு லீ அங்கே பயங்கரமாக கத்திட்டு இருப்பானா. ஹாரி வேகமாக திரும்பி பார்ப்பானா. என்னன்னு பார்த்தா இந்த ஸ்லிதரின் டீமில் இருக்கிற எல்லாருமே ஆஞ்சலினாவை பயங்கரமாக துரத்திட்டு பறந்துட்டு இருப்பாங்க. அவனுங்க எல்லாருமே அவளை பிளாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பானுங்களா. ஹாரி இப்போ அவனோட ஃபயர் போல்ட்டில் நல்லா படுத்துருவான். ஃப்ளாட்டாக நல்லா படுத்துட்டு புல்லட்டு மாதிரி அங்கே இருக்கிற ஸ்லிதரின் டீமை பார்த்து பயங்கர ஸ்பீடாக பறப்பானா. ஆ அப்படின்னு கத்திட்டு அவனுங்க எல்லாருமே வேகமாக வெவ்வேறு திசையில பறக்க ஆரம்பிச்சிருவானுங்க பயந்துட்டு. ஏன்னா இவன் அவ்வளோ ஸ்பீடாக அவனுங்களை மோத போகிற மாதிரி பறந்துட்டு இருப்பானா. அவனுங்க எல்லாரும் கத்திட்டு பயந்து பறந்துருவானுங்களா. ஆஞ்சலினாவை சுற்றி இப்போ யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடமே கிளியராக இருக்குமா.
ஆஞ்சலினா வேற லெவல்ல போய் அங்க கோலை போட்டுரும். அவ கோல் போட்டுட்டா, அவ கோல் போட்டுட்டா, கிரிஃபண்டோர் டீம் கிட்ட இப்ப எயிட்டி பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு லீ அங்க சரியா கத்திட்டு இருப்பான். ஹாரி இப்போ மிடில் ஆஃப் the பிச்சில் பறந்துட்டு இருப்பானா. அப்போ அவன் பார்த்த விஷயம் தான் ஹாரியோட இதயத்தையே உடைச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா மால்ஃபாய் இப்போ அவ்வளோ ஸ்பீடா டைவ் பண்ணி பறந்து வந்துட்டு இருப்பான். அவனோட முகத்துல மிக பெருசா எதையோ சாதிச்சிட்ட மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த கிரவுண்டுல இருந்து அந்த புல் தரையில இருந்து ஒரு ஃபியூ ஃபீட்டுக்கு மேலே தான் ஸ்னிச்சு பறந்துட்டு இருக்கும். அதை பார்த்து தான் அவன் அவ்வளோ ஸ்பீடாக பறந்து வந்துட்டு இருப்பான். ஹாரியும் இப்போ கிரவுண்டை பார்த்து பயங்கர ஸ்பீடாக பறந்து போயிட்டு இருப்பானா. போ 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 அப்படின்னு ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டை பார்த்து கத்திட்டு இருப்பானா. இப்போ அவன் மால்ஃபாய் கிட்ட நெருங்கிடுவான். பறந்து போயிட்டு இருக்கும் போதே ஹாரி அவனோட ஃபயர் போல்ட்டோட ஹேண்டில் இருக்கும்ல, அதுல நல்லா படுத்துருவானா. ஏன்னா போல் இருக்கான்ல, அவன் ஹாரியை பார்த்து பிளட்ஜரை பயங்கர ஸ்பீடாக அடிச்சு விட்டுட்டு இருப்பான். ஹாரி இப்போ மால்ஃபாயோட காலுக்கிட்ட வந்துருவான். இப்போ அவன் மால்ஃபாய்க்கு முன்னாடி லைட்டாக முந்திருவானா. மால்ஃபாய் அங்கே அந்த ஸ்னிச்சை பிடிக்கிறதுக்கு கையை நல்லா முன்னாடி நீட்டிருப்பானா. ஹாரி இப்போ அவனோட ரெண்டு கையையும் அவனோட ப்ரூம் ஸ்டிக்ல இருந்து எடுத்து நல்லா முன்னாடி போய் நீட்டிட்டு இருக்க மால்ஃபாயோட கையை நல்லா தட்டி விட்டுட்டு போய் நல்லா அந்த ஸ்னிச்சை கையில புடிச்சிருவான். அவனோட கையில அந்த ஸ்னிச்சை நல்லா தூக்கி காமிச்சிட்டு அந்த கிரவுண்ட்ல இருந்து இப்ப அவன் மேல பறப்பானா. ஸ்டேடியமே அப்படியே வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். எல்லாருமே சந்தோஷத்துல சரியா கத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஹாரி அந்த ஸ்டாண்டில் உட்காந்துருக்கிற க்ரௌடுக்கு மேல இப்ப அந்த ஸ்னிச்சை நல்லா தூக்கி காமிச்சிட்டு பயங்கர ஸ்பீடா பறந்துட்டு இருப்பானா. ஆலிவர் வுட் அங்க ஹாரியை பார்த்து அவ்வளோ ஸ்பீடா பறந்து வந்துட்டு இருப்பானா. அவனோட கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா கொட்டிட்டு இருக்கும். அவன் வேகமா வந்து ஹாரியோட கழுத்தை நல்லா டைட்டா பிடிச்சி அவனை ஹக் பண்ணி ஹாரியோட ஷோல்டர்ல அவனோட முகத்தை வச்சு அழுக ஆரம்பிச்சிருவான். ஐயோ, நான் இதுக்காக தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கப்பை எப்படியாவது ஹாரி ஜெயிக்கணுன்றதை விட இந்த ஸ்கூலை விட்டு போறதுக்கு முன்னாடி ஆலிவர் வுட் எப்படியாவது அந்த கப்பை வாங்கிடணும் அப்படின்னு தான் எனக்கு நான் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மூவில ஆலிவரை பத்தி ரொம்ப காமிச்சிருக்க மாட்டாங்களா, ஸோ நமக்கு பெருசா தெரியாது. ஆனால் புக்கில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு மேட்ச்லையும் ஒவ்வொரு ப்ராக்டிஸ்லையும் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பான். அவனோட லைஃபே இதுதான்ற மாதிரி அவனுக்கு இருக்கும். சொல்லப்போனால் அவங்க டீம்லேயே அவன் தான் ரொம்ப பைத்தியம் பிடிச்சி போய் இருப்பான். ஸோ இந்த ஸ்கூலை விட்டு போகிறதுக்கு முன்னாடி எப்படியாவது அவனுக்காக கப்பை வின் பண்ணி கொடுத்துருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குமா. ஸோ இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் ஆலிவர் மாதிரியே. ஒரு வழியாக ஆலிவர் கையில் கப்பு வந்துருச்சு. ஃப்ரெட்டும் ஜார்ஜும் அங்கே வேகமாக பறந்து வந்து ஹாரியோட முதுகுலே நல்லா குத்திட்டு இருப்பானுங்க. ஆஞ்சலினா, அலிஷியா, கேட்டி எல்லாருமே அங்கே வந்துருவாங்க. நம்ம கப்பை வின் பண்ணிட்டோம், நம்ம கப்பை வின் பண்ணிட்டோம் அப்படின்னு அவனுங்க எல்லாரும் பயங்கரமாக கத்திட்டு இருக்குங்க. மிட் ஏர்ல பறந்துட்டே கிரிஃபண்டோர் டீம் ஒருத்தரை ஒருத்தரை நல்லா ஹக் பண்ணிட்டு இப்போ ஒரு வழியாக கீழே எல்லாரும் சேர்ந்து பறந்து வருவாங்களா, கிரவுண்டுக்கு கீழே வருவாங்களா. அங்கே இருக்கிற பேரியர்ஸ் எல்லாம் தாண்டி பிச்சுக்குள்ளே இப்போ கிரிஃபண்டோர் சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் அவ்வளோ ஸ்பீடாக ஓடி வந்துட்டு இருப்பாங்க. எக்கச்சக்க கைகள் ஹாரியோட ஷோல்டரையும் ஹாரியோட தலையையும் தட்டி கொடுத்துட்டு இருக்குமா. சுற்றி பயங்கரமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கிறனாலையும் நிறைய பாடிஸ் அவனை ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறனாலையும் சுற்றி என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியாது. ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே கிரிஃபண்டோர் டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கிரிஃபண்டோர் சப்போர்ட்டர்ஸ் நல்லா மேலே தூக்கிடுவாங்க.
அங்கே ஹேக்ரிடும் நல்ல சிவப்பு கலரில் இருக்கிற ரொசாட்ஸை குத்திட்டு நின்றுட்டு இருப்பாரா. வேற லெவல் பண்ணிட்ட ஹாரி, அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்ட, நான் போய் இதை பக்பி கிட்ட சொல்லியே தீருவேன் அப்படின்னு அவர் சரியாக கத்திட்டு இருப்பாரா. இன்னொன்று ஒரு பக்கம் பார்த்தா அந்த பெர்சி இருக்கான்ல, அவன் ஒரு பைத்தியம் பிடிச்சவன் மாதிரி இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரியாக மேலே கீழே குதிச்சுட்டு இருப்பான். எப்பவும் அவன் டிக்னிட்டியோட தானே நடந்துப்பான். அதை எல்லாத்தையுமே இப்போ மறந்து போய் இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிறுக்கு மாதிரி அவன் ஓடிட்டு பயங்கரமாக குதிச்சுட்டு இருப்பான். ஆலிவர் வுட்டை விட ப்ரொஃபஸர் மெகானகல் அங்கே பயங்கரமாக அழுதுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கையில் இருக்கிற மிகப்பெரிய கிரிஃபண்டோர் ஃப்ளாகை வச்சு அவங்களோட கண்களை தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரானும் ஹெர்மானியும் அந்த கூட்டத்தை தாண்டி ஹாரி பக்கத்தில் வர ட்ரை பண்ணிட்டு இருப்பானுங்களா. ஆனால் அவனுங்கனால வரவே முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அவனுங்க ஹாரி அவ்வளோ சந்தோஷமா பார்த்துட்டு இருப்பாங்க. சந்தோஷத்துல அவனுங்க வாயிலிருந்து வார்த்தை கூட வராது, அவ்வளோ ஹாப்பியா பார்த்துட்டு இருப்பாங்க ஹாரியை. இப்போ ஹாரியையும் கிரிஃபண்டோர் டீமையும் அப்படியே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் தூக்கிட்டு பிச்சோட ஸ்டாண்டு கிட்ட போயிட்டு இருப்பாங்களா. அங்கதான் டம்பிள்டோர் கையில மிகப்பெரிய கியூடிஷ் கப்பை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாரு, இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆலிவர் வுட்டு கிட்ட டம்பிள்டோர் அந்த கப்பை கொடுப்பாரா. ஆலிவர் அழுதுட்டே அந்த கப்பை ஹாரி கிட்ட கொடுத்துருவான். இப்போ மட்டும் டிமெண்டர் சுத்தி இருந்துச்சுன்னா இந்த உலகத்திலேயே பெஸ்டான பேட்ரோனஸை நான் தாண்டா போடுவேன் அப்படின்ற மாதிரி ஹாரிக்கு ஃபீல் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா அவன் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பான், அவ்வளோ சந்தோஷத்தில் இருப்பான். நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக நரேட் பண்ண கியூடிச் மேட்ச் இதுதாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா கியூடிச் மேட்சை பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் வரப்போகிற புக்ஸில் இருக்கிற கியூடிச் மேட்சையும் நம்ம பார்த்துருப்போம். முக்கியமாக காப்லெட் ஆஃப் ஃபயர்லலாம் வேர்ல்டு கப் நடக்கும், கியூடிச் வேர்ல்டு கப் நடக்கும். அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் எனக்கு பிடிச்ச கியூடிச் மேட்ச்னா இதுதான்ப்பா. ஏன்னா ஆலிவர் இதோட இந்த ஸ்கூல்ல இருந்து போயிடுவான். இதோட அவனுக்கு ஸ்கூல் முடியுது. ஸோ அவன் போகிறதுக்குள்ளே எப்படியாவது கியூடிச் கப்பை வாங்கிடணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு வழியாக நடந்துருச்சுங்க. இவங்களோட இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் மூவிஸில் காமிச்சிருக்கவே மாட்டாங்க. அதுவும் முக்கியமாக பிரிசனர் ஆஃப் அஸ்கபன் மூவியில் இந்த கியூடிச் ஃபைனல் நடக்குதுன்ற விஷயத்தையே அவங்க காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் Philosopher's Stone book, Chamber of Secrets, அப்புறம் இந்த புக்லலாம் ஆலிவர் எவ்வளோ வெறியாக இருக்கான்றதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவங்க இப்போ கப்பை வின் பண்ணுறது வேறு லெவலில் இருக்கும். லாஸ்ட்டாக கிரிஃபண்டோர் ஹவுஸ் இங்கே சார்லி வீஸ்லி படிச்சுட்டு இருந்த போது கப்பை வின் பண்ணது. ஒரு வழியாக திரும்ப இந்த கப்பு கிரிஃபண்டோர் ஹவுஸுக்கே வந்துருச்சு. இதோட chapter fifteen the Quidditch final முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் சிக்ஸ்டீன் ப்ரொஃபஸர் ட்ரெலாவ்னிஸ் ப்ரெடிக்ஷனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.